ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to movie time saver. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் 2012ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் ஆரம்பிக்குது. ப்ரோன்னு ஒரு லேடியை பார்க்குறோம். அவங்க வந்து அவங்களோட டைரியில கடந்த சில மாதங்களா என்ன நடந்துச்சு, எப்படி என் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கேன் அப்படின்ட்டு வந்து குறிப்பிடுறாங்க. இந்த வருஷம் மே மாதம் என்னோட பேரண்ட்ஸ் கூட வெக்கேஷனுக்காக வந்தேன். அண்ட் அவங்க வளர்த்தின நாய்க்குட்டி லிங்க்ஸும் எங்க கூட வந்தான். ஸோ அப்படி வரும்போது மலையில ஒரு கேபினை வந்து அவங்க ரீச் பண்றாங்க. ஆனால் அவங்க அப்பா அம்மா உடனே வந்துட்டு நாங்கள் ஊருக்குள்ள எங்களுக்கு தெரிஞ்சவங்களை பார்த்துட்டு வந்துட்டோம்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. டயர்டாக இருந்தனால ப்ரோ வந்து கேபின்ல நாய்க்குட்டியை பார்த்துட்டு இருந்துக்கிறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. அண்ட் அப்பா வந்து நாய்க்குட்டியை தொட ட்ரை பண்றாங்க. ஆனால் அது வந்து இவங்களை கடிக்க வருது. ஸோ வேற வழி இல்லாதனால ஃபேஷியல் பண்ணிட்டு அந்த நாய்க்குட்டி இவங்களை பார்க்கறத பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அண்ட் கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்க போறாங்க. விடிஞ்சதும் வந்து லிங்க்ஸ் கதவுக்கு முன்னாடி நின்று கத்துறத பார்த்துட்டு இவங்க போய் கதவை திறக்கிறாங்க. அப்பதான் வீட்டுக்குள்ள சத்தம் இல்லையேன்ட்டு போய் பார்க்கும்போது அவங்களோட அப்பா அம்மா வந்துட்டு இன்னும் திரும்ப வரல அப்படின்றத நோட்டீஸ் பண்றாங்க. சரி வெளியே இருக்காங்களான்னு பார்ப்போன்ட்டு லிங்க்ஸை கூட்டிட்டு போறாங்க. ஆனா முன்னாடி ஓடி போன லிங்க்ஸ் வந்துட்டு எதுலயோ போய் மோதிட்ட மாதிரி முணங்குது. என்னடா இங்க ஒண்ணுமே இல்லையே, எதுல போய் முட்டிக்குச்சுன்னு சொல்லிட்டு ப்ரோ போய் பாக்குறாங்க. அண்ட் அப்பதான் வந்துட்டு அவங்களுக்கு முன்னாடி கண்ணுக்கு தெரியாத ஒரு செவுர், ஒரு பேரியர் வந்து இருக்கிறத இவங்க நோட் பண்றாங்க. என்னடா இது ஒரே மர்மமா இருக்கேன்ட்டு இது வழியா ஏதாவது கேப் இருக்கான்னு பாக்கலான்ட்டு கையை வச்சு பாக்குறாங்க. ஆனா அவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. சரின்ட்டு அங்கேயே உட்காந்து யாராவது வருவாங்களா அப்படின்ட்டு பாக்குறாங்க. ஆனா யாரும் வந்து அவங்க வழியா வர மாதிரி தெரியல. சரி வேற வழியில போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அங்க ஒரு கேபினுக்கு வெளியே ஒரு தாத்தா பாட்டி இருக்கிறத கவனிக்கிறாங்க. பட் அந்த கேபினுக்கு இவங்களால போய் சேர முடியல. ஏன்னா அதுக்கு முன்னாடியும் வந்துட்டு ஒரு கண்ணுக்கு தெரியாத பேரியர் இருக்கிறது இவங்க வந்து கவனிக்கிறாங்க. ஸோ அந்த பேரியர்ல இவங்க தட்டி அவங்களோட கவனத்தை ஈர்க்க பாக்குறாங்க. பட் அவங்க வந்துட்டு என்னன்னா ஒரு மர்மமான முறையில வந்துட்டு அவங்க எப்படி இருக்காங்களோ அப்படியே வந்துட்டு அசையாம வந்து நிக்கிறாங்க. ஸோ வேற வழி இல்லாதனால ப்ரோவும் லிங்க்ஸும் வந்துட்டு திரும்ப கேபினுக்கு வந்துடுறாங்க. நடக்கிறத எதையும் நம்ப முடியாதனால ப்ரோ வந்து திரும்ப வந்து அந்த இடத்துக்கு போய் அந்த பேரியர் இருக்கான்ட்டு பாக்குறாங்க. பட் அவங்க காலையில எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண மாதிரியே அந்த பேரியர் வந்து இன்னும் அங்கதான் இருக்குது. சரி நம்ம நாளைக்கு பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து உறங்க போறாங்க. ஆனா அப்ப வந்து திடீர்னு வந்து ஒரு சத்தம் கேக்குது. சரி வெளியே போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போகும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களால அவங்க கேபினை விட்டு வெளியவே போக முடியல. ஏன்னா வாசல்ல வந்து ஒரு பேரியர் இருக்கிறத இவங்க உணர்றாங்க. ஐயோ நம்ம இதுக்குள்ள மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோ வந்து கத்துறாங்க. அண்ட் அப்பதான் வந்துட்டு இது ஒரு கெட்ட கனவுன்னு அவங்க உணர்ந்து எந்திரிக்கிறாங்க. கனவுல நடந்த மாதிரியே நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையை நீட்டி பார்க்கும்போது இல்ல அவங்களால வெளியே போக முடியுதுன்னு சொல்லிட்டு லிங்க்ஸை கூட்டிட்டு வெளியே போறாங்க. அப்ப வந்துட்டு மறுபடியும் அந்த பாட்டி தாத்தா இருந்த கேபினுக்கு போயிட்டு பைனாகுலர் வச்சு பாக்குறாங்க. அண்ட் அப்பவும் வந்துட்டு அவங்க வந்து நேத்து பார்த்த அதே பொசிஷன்ல தான் இப்பவும் அசையாம நிக்கிறாங்க. அவங்கள பார்த்துட்டு ப்ரோவோட அம்மா அப்பாவுக்கு என்ன ஆயிருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஒரு வேளை வந்த உடனே நம்மளும் அவங்க கூட போயிருந்தா நம்ம ஒரு வேளை இங்கிருந்து தப்பிச்சிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வந்து தோன்றுது. ஸோ இப்படி அவங்க போயிட்டு இருக்கும்போது லிங்க்ஸ் வந்து ஓடி போகுது. என்னடா நீ தான் எனக்கு துணையா இருந்தா நீ எங்க போற அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பின்னாடியே போகும்போது அங்க ஒரு மாடு வரதை வந்து கவனிக்கிறாங்க. ஸோ அதை கேபினுக்கு கூட்டிட்டு போய் விட்டுட்டு அதுக்கு வந்து பெல்லா அப்படின்ட்டு வந்து பேர் வைக்கிறாங்க. ஸோ அடுத்த நாள் காலையில வந்து இந்த பேரியரை விட்டு நம்ம வெளியே போகணும்ட்டு ஒரு புதிய முயற்சியில இறங்குறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட அப்பா அம்மா விட்டுட்டு போன காரை எடுத்துட்டு வேகமாக வந்து நம்ம போனால் அந்த பேரியரை விட்டு வெளியே போயிடலாமோ அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அப்படி அவங்க போகும்போது அந்த பாதையில் இன்னொரு வண்டி இருக்கிறத பார்க்குறாங்க. ஸோ அந்த வண்டியோட கதவுகளும் வந்து திறந்திருக்கு. ஸோ இதை பார்த்துட்டு இவங்களுக்கு இன்னும் வந்துட்டு நம்பிக்கை வருது. ஸோ நம்ம இந்த வண்டி வழியாக வேகமாக போனால் ஒரு வேளை நம்ம உண்மையிலேயே வந்து இதை கடந்து போயிடலாம் அப்படின்னு நம்பிட்டு இவங்க வந்து வேகமாக வந்து காரை வந்து முன்னோக்கி செலுத்துறாங்க. பட் இவங்க நினைச்ச மாதிரி நடக்காம அந்த கார் வந்து பேரியர் மேலே மோதி நொறுங்கிருது. உடம்புல அடிபட்டிருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவங்க வெளியே போய் அந்த பேரியரை வந்து தொட்டு பார்க்கறாங்க. பட் அது வந்து மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தியால் உருவாக்கப்பட்டது அப்படின்றத வந்து அப்ப நம்புறாங்க. ஸோ மீண்டும் வந்து நம்ம பிரசன்ட் ப்ரோ வந்து பார்க்குறோம். அண்ட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 2 வாரங்களா வந்துட்டு அவங்க பல முயற்சிகளை வந்து இதே மாதிரி வந்து எல்லா திசையில வந்து மேற்கொள்றாங்க. தனியா வந்து இப்படி மாட்டிக்கிட்டு தவிக்கிறதுனால அவங்களோட ஸ்ட்ரெஸ் வந்து அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. அண்ட் இதனால வந்துட்டு அவங்க மனசுடைஞ்சு போய் தினமும் வந்து அழுகுறாங்க. இதுல இருந்து தப்பிக்க வழியே இல்லைன்னு சொல்லிட்டு வேற ஏதாவது முயற்சி பண்ணலாமா அப்படின்ட்டு வந்து நினைக்கிறாங்க. பட் அது தவறு, நம்ம வந்து நம்பிக்கையோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது லிங்க்ஸ் கூட சேர்ந்துட்டு விவசாயத்துல இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு வந்து நடுறாங்க. ஸோ தனியா இல்லாம லிங்க்ஸ் கூட இருக்கிறனால அவங்களுக்கு அது ஒரு பெரிய சப்போர்ட்டா வந்து இருக்குது. நாட்கள் கடந்து போக போக ப்ரோ வந்து என்ன பண்றாங்கன்னா, எவ்வளவு நாட்கள் போகுது அப்படின்ற கணக்கை வந்து நோட் பண்ணிக்கிறாங்க. அண்ட் அந்த மாசத்தோட கடைசியில வந்துட்டு பெரிய மழை பெய்யுது. அதனால வந்துட்டு அன்னைக்கு வந்துட்டு கேபின்குள்ளேயே இருக்கிறாங்க. அப்ப வந்து என்னன்னா, வெளியே வந்து ஏதோ நகர்ற மாதிரி உங்களுக்கு சத்தம் கேட்குது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே இவங்க கையில ஒரு கத்தியோட போய் பாக்குறாங்க. அப்பதான் வந்து ஒரு பூனை வந்துட்டு அங்க மழையினால நனைஞ்சு அங்க நிக்கிறத வந்துட்டு இவங்க பாக்குறாங்க. சரி, முதல்ல லிங்க்ஸ், அப்புறம் பெல்லா, இப்ப இந்த பூனையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூனையை வந்து வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு லிங்க்ஸோட துணையினால இவங்க அந்த காட்டுக்குள்ள மலைப்பகுதியில வந்துட்டு அவங்க அப்பா வச்சிருந்த துப்பாக்கியை எடுத்துட்டு வேட்டைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டும் போறாங்க. இதுக்கு முன்னாடி எந்த ஒரு துப்பாக்கியும் யூஸ் பண்ணாதனால இவங்களுக்கு வந்து சரியா வந்து வேட்டையாட வரல. அப்படி வந்து ஒரு நாள் வந்துட்டு ஒரு மானை வேட்டையாட ட்ரை பண்ணும்போது இவங்க சரியா சுடாதனால அந்த மான் வந்து தப்பிச்சு போயிடுது. ஸோ அப்படி நடந்துட்டு இருக்கும்போது மீண்டும் வந்துட்டு அவங்க இடிச்ச அந்த காரை வந்து பாக்குறாங்க. சரி, இதுக்குள்ள ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போய் தேடும் போதுட்டு அதுல வந்து ஒரு மேப் இருக்கிறத வந்து பாக்குறாங்க. சரி, இந்த மேப் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு ஒரு இடத்த போய் சேர்றாங்க. ஸோ அப்படி அவங்க காட்டுக்குள்ள போகும்போது வந்துட்டு ஒரு ட்ரக்கு நிக்கிறத வந்து கவனிக்கிறாங்க. நம்ம புஷ்பா படத்துல வர மாதிரி நிறைய மரக்கட்டைகளை வந்துட்டு வண்டியில ஏத்திட்டு இருக்காங்க. சரி, நம்ம அங்க போய் செக் பண்ணலாம் அப்படின்ட்டு இவங்க முன்னாடி போகும்போது எதிர்பாராத விதமா அங்கேயும் வந்துட்டு ஒரு பேரியர் வந்து இவங்களை வந்து தடுத்து நிறுத்துது. இதுக்கப்புறம் ப்ரோ என்ன பண்றாங்கன்னா, அந்த மேப்போட ஹெல்ப்பை வச்சுட்டு அந்த பேரியரோட ஃபுல் ஏரியா வந்து எங்கெல்லாம் கவர் ஆகுது அப்படின்ட்டு வந்து இவங்க வந்து மார்க் பண்றாங்க. அண்ட் எங்கெங்க எப்படி எப்படி போனா எப்படி ஈஸியா போய் சேரலாம், சீக்கிரம் போய் சேரலாம் அப்படின்னு பாக்குறாங்க. அண்ட் அவங்களோட 3 கம்பெனியன்ஸ் லிங்க்ஸ், பெல்லா அண்ட் அந்த பூனை, இந்த மூணையும் வந்துட்டு நல்லா வந்து பாத்துக்கிறாங்க. என்னதான் இவங்க 3 பேர் இருந்தாலும் லிங்க்ஸ் தான் இவங்களுக்கு இப்போ ரொம்ப க்ளோஸா இருக்கான். அண்ட் வீட்டுக்குள்ள கிடக்கிற சில பொருட்கள்லாம் வந்துட்டு இவங்க தேவைக்காக மாடிஃபை பண்ணிக்குவாங்க. அண்ட் சில சமயம் வந்துட்டு லிங்க்ஸ்க்கு வெளியே கூட்டிட்டு போயிட்டு அந்த புல் தரையில வந்துட்டு நல்லா படுத்துட்டு இயற்கையோட ஒன்றா வந்துட்டு இணைஞ்சிட்டு அந்த ஃபீலிங்கை வந்து உள்ள எடுத்துக்குவாங்க. பட் என்னதான் இயற்கையோட இப்போ நம்ம ஒன்றாயிட்டமேன்ற அந்த ஃபீலிங் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த மானை வேட்டையாடணும் அப்படின்னு நினைச்சாலே வந்துட்டு கவலையாக தான் இருக்கும். பட் வேற வழி இல்லாதனால இவங்களை வந்து இறைச்சிக்கு அந்த மானை வேட்டையாடி தான் ஆகணும். அதை வந்து வெற்றிகரமாக வேட்டையில வந்து பிடிச்சிடுறாங்க. ஆனால் அன்னைக்கு நைட்டு அவங்க கையால் ஒரு உயிரை எடுத்துட்டோமே அப்படின்ற கவலைனால அவங்களுக்கு தூக்கமே வரமாட்டேது. அண்ட் வந்து அவங்களோட மனசே வந்து உடஞ்சு போயிருது. ஸோ இப்படி சில நாட்கள் கழிச்சு ஒரு இரவு வந்துட்டு மிகப்பெரிய ஒரு புயல் வந்து அவங்க கேபினை கடந்து போகுது. அண்ட் அந்த சமயம் பார்த்தீங்கன்னா அவங்க வச்சிருந்த அந்த பூனை வந்துட்டு குட்டி போட்டுருது. இது எப்போ பிரெக்னெண்டா இருந்துச்சுன்னு தெரியல, பட் இந்த ஒரு பூனை வந்துட்டு குட்டி போட்டுருது. பூனை குட்டி வந்து ரொம்ப வெள்ளையா இருந்தனால அதுக்கு வந்து முத்து அப்படின்னு வந்து இவங்க பேர் வைக்கிறாங்க. ஸோ இப்படி நாட்கள் போயிட்டே இருக்கும்போது நம்ம வந்து எப்போ பார்த்தாலும் டென்ஷனாக வேலை வேலை அப்படின்ட்டு சுத்திட்டு இருந்த லைஃப்பை விட்டுட்டு இப்படி வந்து இயற்கையோட இயற்கையாக அணைஞ்சு இப்போ நமக்கு வந்து 3-4 ஃப்ரெண்ட்ஸ் வந்து சேர்ந்துட்டாங்க. இப்படி ஒரு லைஃப்பை வந்து நம்ம நினச்சி கூட பார்த்தது இல்லையே அப்படின்ட்டு வந்து நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படியே வந்து ஆல்மோஸ்ட் 2 மாதம் வந்து கடந்து போயிருது. அண்ட் இப்படி ஒரு நாள் ஜூலை மாசத்துல வயல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்க கையில வந்து அடிபட்டுருது. பட் வேற வழி இல்லையே, என்னதான் அடிபட்டாலும் கஷ்டப்பட்டாலும் வந்துட்டு அவங்களோட மாட்டுக்காக வந்து இதெல்லாம் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து எடுத்துட்டு போறாங்க. அண்ட் ஒவ்வொரு நாளும் இப்படி போகும்போது அந்த தாத்தா பாட்டி இருந்த கேபினுக்கு வெளியே வந்துட்டு பேரியர் இருக்கா அப்படின்ட்டு வந்து இவங்க வந்து செக் பண்ணிப்பாங்க. என்னதான் லிங்க்ஸோட சப்போர்ட் இருந்தாலும் இப்படி தனியா வந்து இருந்துட்டு பேச்சு துணைக்கு ஆளே இல்லாம வேலை செஞ்சுட்டு கஷ்டப்படும் போது மனசுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதனால வந்துட்டு இவங்க அப்பப்போ வந்து அவங்களுக்கு தன்னைத்தானே தெரியாம வந்து அழுவாங்க. பட் இவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்றதுன்னு தெரியாம லிங்க்ஸ் வந்து பார்க்க தான் முடியும். இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு வாழாமலே இருக்கலாமா அப்படின்ட்டு இவங்களுக்கு தோணும். பட் இவங்களை நம்பி இருக்கிற அந்த மிருகங்களை விட்டுட்டு போகிறதுக்கு இவங்களுக்கு மனசு இல்லை. ஸோ இந்த ஒரு டிப்ரெஷனால 2-3 வாரங்களுக்கு வந்து அவங்க கேபினுக்குள்ளேயே தான் இருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்துட்டு வெளியே போகும்போது ஒரு மரத்துல வந்து பழங்கள்லாம் இருக்கிறத பார்த்துட்டு அதை வந்து சேர்க்கறாங்க. கூடிய சீக்கிரம் வந்து வின்டர் வந்துருமே, அதுக்காக வந்துட்டு ஃபுட் எல்லாம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து பிளான் பண்றாங்க. அண்ட் இப்போ வந்து டிப்ரெஷன்ல இருந்து வெளியே வந்தனால ப்ரோ வந்து மிருகங்களை வந்து நல்லாவே பாத்துக்கிறாங்க. அப்படி ஒரு நாள் ராத்திரி வந்துட்டு காட்டுக்குள்ள போகும்போது ஒரு மரத்துல வந்து நிறைய துணிகள்லாம் தொங்குறத வந்து பாக்குறாங்க. என்னடா இது தொங்குதே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இவங்க பார்க்கும்போது தான் அதுவும் வந்து ஒரு கெட்ட கனவு அப்படின்றத வந்து இவங்க வந்து உணர்றாங்க. அதுக்கு தொடர்ந்து வர நாட்கள்ல வந்து இந்த மாதிரி நிறைய கெட்ட கனவு வந்து அவங்களுக்கு வந்துட்டே இருக்குது. ஸோ இந்த டிப்ரெஷன்லயும் இந்த மாதிரி ஒரு டென்ஷன்லயும் இருந்தனால அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமையும் போயிருந்து அதனால வந்துட்டு அவங்களுக்கு உடம்பு குணமாகிற வரைக்கும் கேபின்லயே தான் இருக்கிறாங்க. பட் தேங்க்ஃபுல்லா மேன்ஸ் பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்ற அந்த நாய் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு உறுதுணையா வந்துட்டு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா அவங்க கூடவே வந்துட்டு இருக்குது. முதல்ல தொட போனாலே கடிக்க வந்த லிங்க்ஸ் வந்து இப்போ வந்து நமக்கு இருக்கிற ஒரே ஒரு சப்போர்ட்டா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்துட்டு அப்பப்போ அது கட்டி பிடிச்சி thanks சொல்லுவாங்க. ஸோ இப்படி ஒரு நாள் வந்துட்டு அவங்க காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா முதல் ஸ்னோ வந்து விழுகுது. ஸோ அந்த பனியில அந்த குளிர்ல வந்துட்டு அவங்க வந்து மீண்டும் வந்து தூங்கறதுக்கு வந்து நிறையவே கஷ்டப்படுறாங்க. ஸோ இந்த பனிப்பொழிவு கொஞ்சம் கம்மியானதுக்கு அப்புறம் ப்ரோவும் இப்போ லிங்க்ஸும் வந்துட்டு மறுபடியும் வெளியே போறாங்க. பட் அப்படி ஒரு நாள் இவங்க வெளியே போகும்போது முத்து வந்து இறந்து கிடக்கிறதா பாக்குறாங்க. ஸோ லிங்க்ஸோட துணையில ப்ரோ வந்து முத்தோட கடைசி காரியங்களை வந்து முடிக்கிறாங்க. சில நாட்கள் கழிச்சு லிங்க்ஸோட இவங்க போகும்போது வந்துட்டு ஒரு நரி இருக்கிறத வந்துட்டு ப்ரோ பாக்குறாங்க. ஸோ அதை வேட்டையாடலாம் அப்படின்ட்டு இவங்க வந்து துப்பாக்கி எடுக்கும்போது அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா அதை பார்த்தவொடனே வந்துட்டு முத்தோட நினப்பு வந்துடுது. மனசு கேட்காம அதை வந்து விட்டுடுறாங்க. ஸோ இப்படி ஒரு நாள் வந்துட்டு இவங்க பெல்லாவை பார்த்துக்கும் போது பெல்லாவோட வயிறு வந்து உப்பி இருக்கிறத பாக்குறாங்க. அண்ட் இது வந்து பிரெக்னென்ட் ஆயிருச்சா அப்படின்ட்டு வந்துட்டு இவங்களுக்கு ஒரு தாட் வருது. ஒருவேளை இந்த பேரியருக்குள்ள இருக்கிறதுனால இந்த மிருகங்கள் பெண்ணினங்கள் வந்துட்டு பிரெக்னென்ட் ஆகுதோ அப்படின்ட்டு வந்து ஒரு டவுட் வருது. ஸோ அடுத்த சில நாட்கள்ல வந்து இவங்க வேட்டையாடுறாங்க. அண்ட் முதல் வாட்டி தான் நமக்கு கஷ்டமா இருக்கும். மேல மேல ட்ரை பண்ணும்போது அது வந்து பழகிரும்ன்ற மாதிரி உங்களுக்கு வந்து அது பழகி போகுது. ஸோ இதே மாதிரி 2 மாசம் கழிச்சு பெல்லா கத்துற சத்தம் கேட்டு இவங்க வந்து போறாங்க. அண்ட் அப்போ வந்து பெல்லா வந்து ஒரு கண்ணுக்குட்டி போட்டுருது. பல சம்பவங்களோட வந்துட்டு அந்த வின்டர் வந்து கடந்து போகுது. நம்ம ஃப்ரோக்கு வந்துட்டு கேபினை விட்டு வெளியே போக மனசே இல்லை. பட் லிங்க்ஸோட துணையினால வந்துட்டு அவங்க வந்து வெளியே போக முடிவு பண்றாங்க. அண்ட் இது கூட இருக்கிறனால வந்துட்டு எந்த ஒரு கெட்ட முடிவும் எடுக்காம அவங்க வந்து வாழ்க்கையை வந்து தொடர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னோக்கி போறாங்க. ஸோ இங்கே இந்த வேலைக்காகன்னு சொல்லிட்டு ப்ரோ என்ன பண்றாங்கன்னா அவங்களோட எல்லா மிருகங்களையும் கூட்டிட்டு வேற வீட்டை தேடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து போறாங்க. ஸோ இப்படி போகும்போது என்ன பண்றாங்கன்னா ஒரு இடத்துல நிற்கும் போது அவங்களுக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஒரு அழகான காட்சியை வந்து பார்த்துட்டு இப்படி ஒரு அழகான உலகத்தை விட்டுட்டு நம்ம எப்படி போறது, இங்கேயே வந்து நம்ம இப்படியே வாழலாம் அப்படின்ட்டு வந்து முடிவு பண்றாங்க. ஸோ இப்படியே வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஒரு வருஷம் போயிருது. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு கூடிய சீக்கிரமே அடுத்த வின்டர் வர போறனால நிறைய மரக்கட்டைகளை வந்துட்டு இவங்க சேர்த்து வைக்கிறாங்க. அப்போ வந்துட்டு ஒரு நாள் வந்துட்டு அவங்க போன வருஷம் எழுதின நோட்ஸ் எல்லாம் வந்து எடுத்து படிக்கிறாங்க. அதுல வந்துட்டு காலம் கடந்து போகும் அப்படின்ட்டு வந்து இவங்க எழுதியிருக்கிறத வந்து பார்த்துட்டு அதே மாதிரி தொடர்ந்து வந்து நிறைய வந்து பிலாசபிக்கலா வந்து எழுத ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் அவங்களோட தாட் ப்ராசஸும் வந்து அதே மாதிரி வந்து மாறுது. எப்படி மிருகங்களும் மனிதர்களும் வந்துட்டு சுதந்திரமா வாழ்றதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ஃபோர்ஸ்டு வாழ்க்கையில வந்துட்டு தள்ளப்படுறாங்க அப்படின்ட்டு வந்து அவங்க நினைக்கிறாங்க. அண்ட் இப்படி வந்து ஒரு நாள் வந்துட்டு அவங்க கேபினுக்கு வெளியே ஒரு வெள்ளைக்காக்கா இருக்கிறத பாக்குறாங்க. நம்ம அடிக்கடி கிண்டல் பண்ணுவோம் அங்க பாரு வெள்ளைக்காக்கான்னு. பட் இந்த படத்துல உண்மையிலேயே வந்து ஒரு வெள்ளைக்காக்கா வந்து இருக்குது. ஆனா மற்ற காகங்கள் வந்து இந்த வெள்ளைக்காக்கா வந்து அது கூட சேர்த்திக்க மாட்டேது. அண்ட் அதனால வந்துட்டு ப்ரோ வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த காக்காக்காக வந்துட்டு கொஞ்சம் உணவு வந்து வெளியே வந்து அப்பப்போ விடுவாங்க. இப்போ வந்து நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னா ப்ரோ வந்து இந்த பேரியருக்குள்ள இருந்து ஒரு 2 வருடங்களுக்கு மேல ஆயிருது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கட்டத்துல வந்துட்டு முன்னாடி என்ன மாதிரி வாழ்க்கை வாழ்ந்தாங்கன்றதே வந்துட்டு ப்ரோ வந்து மறந்துடுறாங்க. அண்ட் இந்த ஒரு புதுமையான வாழ்க்கைக்கு வந்து அவங்க வந்து நல்லாவே செட்டில் ஆயிடுறாங்க. அண்ட் அந்த ஒரு வாழ்க்கைக்கு மறுபடியும் போகுன்ற எண்ணம் வந்துட்டு இவங்களுக்கு வந்து இப்போ சுத்தமாவே இல்லை. அண்ட் அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ப்ரோவும் லிங்க்ஸும் வெளியே போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு சத்தம் கேட்டுட்டு லிங்க்ஸ் வந்து அவங்களுக்கு முன்னாடி ஓடி போகுது. ப்ரோவும் வந்துட்டு அதை வந்து நிக்க சொல்லிட்டு அது பின்னாடி வந்து ஓடுறாங்க. அப்படி ஓடி போய் பார்க்கும்போது தான் என்ன ஆகுதுன்னா ஒரு ஆள் திடீர்னு எங்கிருந்து வந்தானே தெரியல, அவன் வந்து ஒரு கோடையில வச்சுட்டு பெல்லாவோட கண்ணுக்குட்டியை வந்துட்டு வெட்டிட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு லிங்க்ஸ் வந்து ஓடி போய் அவனை தடுக்க ட்ரை பண்ணுது. பட் அவன் வந்துட்டு லிங்க்ஸையும் வந்து அட்டாக் பண்றான். ஸோ இதனால வந்துட்டு ப்ரோ என்ன பண்றாங்கன்னா வந்துட்டு அவங்க கேபின்குள்ள ஓடி போய் துப்பாக்கி எடுத்துட்டு வராங்க. பட் அவங்க எதுவும் பண்றதுக்கு முன்னாடி வந்துட்டு அந்த ஆள் வந்து நம்ம லிங்க்ஸையும் வந்து கொன்னுடுறான். ஸோ இப்படி ஒரு கொடூரமான ஆள் கிட்ட இருந்து தப்பிக்க வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு ப்ரோ வந்துட்டு அவனை வந்து சுட்டுடுறாங்க. இதுக்கப்புறம் பெல்லா சோகத்துல அழுகும்போது ப்ரோ வந்து நம்ம லிங்க்ஸையும் பெல்லாவோட கண்ணுக்குட்டியும் வந்துட்டு போய் புதைக்கிறாங்க. அண்ட் இதுக்கப்புறம் அந்த ஆளோட உடம்ப வந்துட்டு மலை மேலே இழுத்துட்டு போய் அங்கேருந்து தள்ளி விட்டுறாங்க. இதுக்கப்புறம் பெல்லாவையும் அந்த இன்னொரு பூனையும் கூட்டிட்டு அவங்க வந்து இன்னொரு கேபினுக்கு வந்து போயிடுறாங்க. ஆனால் இதுக்கப்புறம் வந்துட்டு லிங்க்ஸ் இல்லாமல் அவங்களால தனியாக வாழ முடியல. அண்ட் வந்து தனியாக வந்து என்னெல்லாம் பண்ணலாம், லிங்க்ஸ் கூட எப்படிலாம் நம்ம இருந்தால் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே வந்து அந்த நோட்ஸில் வந்து இவங்க எழுதுறாங்க. ஸோ மீண்டும் வந்து இப்போ ப்ரெசென்ட்டுக்கு வந்து நம்ம கதையை கொண்டு வராங்க. அண்ட் இப்போ வந்து நம்ம ப்ரோ என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து இவ்வளோ நாளாக வந்துட்டு அந்த மிருகங்கள் என் கூட இருந்தனால தான் நான் வந்து இவ்வளோ நாள் சர்வைவ் ஆனேன். அண்ட் லிங்க்ஸ் வந்து எனக்கு ரொம்பவே வந்து க்ளோஸ், அவன் இல்லாமல் இப்போ என் வாழ்க்கையே வந்து வெறிச்சோடி போச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு நாள் வந்துட்டு அவங்க கடைசி நோட்ஸை வந்து எழுதுறாங்க. ஸோ இதை சொல்லிட்டு அவங்க நோட்ஸை வந்து முடிக்கிறாங்க. ஏன்னா இதுக்கு மேலே அவங்க கிட்ட எழுதுறதுக்கு பேப்பர் இல்லை. சரி பரவாயில்ல, இதோட நம்ம வாழ்க்கை முடியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வெளியே போய் பார்க்கும்போது அந்த வெள்ளைக்காக்கா வந்து இவங்க கேபினுக்கு வெளியே உட்காந்துருக்குது. அண்ட் இதோட வந்து இந்த படத்தை வந்து முடிக்கிறாங்க. ஸோ 2012 த வால்னு பேர் கொண்ட இந்த படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் வேற ஏதாவது படத்தை பற்றி நான் சேனலில் போகணும்னு நினச்சிங்கன்னா அதையும் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் மீண்டும் இன்னொரு கதையுடன் சந்திப்போம். அண்ட் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஹோஸ்ட் ராம். டாடா.